உறியடிக்கிற போட்டி.
ரெண்டு மூணு சப்ஸ்கிரைப் ஸ்குவாட்.
பண்ணுங்க.
இன்னைக்கு நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் பாத்தீங்கன்னா, நம்ம அக்ரஹாரத்துல இருக்க வீட்டுக்கு தான் போயிருக்கோம். எதுக்கு போயிட்டு இருக்கோம் பாத்தீங்கன்னா, அங்க இருக்க பசங்க கூட விளையாடலாம்னு போயிட்டு இருக்கோம். நம்ம கொல்லி நம்ம வீட்டை சுத்தி ஃபுல்லா பச்சை பசேன்னு தான் இருக்கும். குட்டியா குட்டியா எங்க அஜியெல்லாம் எங்க
எங்க
அங்க
எங்க?
யாருங்க?
வெள்ளை
ஸ்ரீநாத்துக்குறாங்க. ஸ்ரீநாத் அவன் வீடாங்க.
ம்
டேய்,
ஓஹோ
இப்ப யார் இருக்கிறது? லோகேஷ்கிறான் பவிக்கிறானா?
ஆ ரெண்டு பேரும் போனாங்க.
நான் போய் கூட்டின்னு வந்துட்டா பசங்களா?
ம்
ஆனா என்ன பண்றேன்னா
அங்கேருந்தே கூப்பிட்றான், வருவானுங்க.
பவி
ஏ வாடாப்பியா பாருண்ணா, வர்றான் பாருண்ணா, ராக்கெட் ராஜா மாதிரி வர்றான் பாருண்ணா.
பவி
ஏய், வீட்டில் சாக் பீஸ் இருக்கும்பா, இதில் இதில் கோடு போடலாம், அப்போ தான் இது அழகாக தெரியும்.
வாட்டியா கத்துக்கிறது
ஆ, வீட்டில் சாக் பீஸ் இருக்கும் பாரு.
நம்ம வீட்டுல இருக்குது சாப்பிடு.
ஏய், அதில் மூஞ்சி வரையிடா. டே ரே ரே ரே
மூஞ்சா ஏ ஜோக்கர் போடுறா.
ஏ விசனா
இருந்தா இருந்தா இது இதுல இன்னொரு கண்ணு போடலாமாண்ணா?
போடு, வாய் போடு.
அடக்கா எட்டாவது செஞ்சு ஆட்டுறா உங்கட்டுமா?
கண்ணுல
ஏ புறாது சாப்பிட்டு. ஆ யா
ம்
குட்டி குட்டி பாத்தீங்கன்னா அவன் ஹைட்டுக்கே உரி அடிக்க போறான். அவன் ஹைட் இல்ல, அவனோட.
ஏ சரி, நீ தான் எல்லாருக்கும் கட்டி விடணும், நல்லா கட்டி விடு.
இங்கரா ரெண்டு கொஞ்சம் கொஞ்சம்
ஐயோ தெரு மாதிரி கழட்டி விட்டுடா.
நீ தான் ஆர்கனைசர், இப்போ பேசணும் அழகா. ஆ, சொல்லி சொல்லி கட்டு.
ஏ மண்டியா வச்சிருக்கேன்.
ஏய்
ஆ,
கோல் புடி.
இது என்னடா? இது என்னடா?
ஒன்னு
கரெக்டா சொல்றேன்டா. இது இது இது
ரெண்டு பத்து லட்சம்
ஏய் கருத்து, அது பத்து வேலை தான்டா. என்ன வேணும்?
டெய்லி அப்படியே தான்.
ஆ ஓடு. ஏ மண்டே ஓடு.
ஏ ரைட் ரைட் ஏ ரைட்.
வட்ட அடிக்க போறான். ரைட் ரைட்டா.
பியாரா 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 பியாரா
ஏ சுத்தக்கூடாது, சுத்தின ஆளுக்கு மேல விழும்ல.
அடுத்ததாக
ஏய்
இல்ல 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 இரு சொல்லிட்டா சொல்றா.
வருகிறார். ஒழுங்கா கட்டுறாடே, கண்ணுக்கு தெரியுமாச்சே.
ஏடி அப்பா, நீ எவ்வளவு பெரிய ஆளா பெரிய?
அசே இது வந்து இது
ஒண்ணு ரெண்டு
சே, உளுந்துருப்பாராண்டா.
வந்துருச்சுடா வந்துருச்சு நினைக்கிறேன்டா. அட போடா போடா போடா.
ஏதோ கிண்ணி அடிக்கிறதுக்கு போயிருக்கிறான்.
அடிக்கிறதுக்கு போயிருக்கிறான்.
அண்ணா அண்ணா அண்ணா.
ஏய்
அண்ணா நக்கு
ஏ தம்பி, ஏ பையா, எதுன்றா?
டேய் தெல்றா தெல்றா தெரியலன்னா அது பதில் இல்ல.
அப்ப இது ஆ இது எத்தனை? இது ஒண்ணு பையா.
கைய ஏய் ஏய் எத்தனை சுத்த நீ சரியில்லை.
ரெண்டு.
ஒண்ணு ஏ வாரமாடா.
ரெண்டு.
இந்த வாரம் அங்க அளவு எடுத்துன்னு எத்தனை ஒண்ணு தேடி இருடா.
ஏய் இரு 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 இரு. ஏய் இவனை சொல்லி விடுறா, எல்லாரும் அலர்ட் பண்றா. மண்டே இன்னொரு முறை சுத்துறா.
இருடா. ஏய் எல்லாம் வாரமாடா.
தேடி பிடிச்சி அடிக்கக்கூடாது, நேரா அடிக்கணும். ஏய் நேரா பிடிச்சி விட்றா அவனை,
ஆ ஓடா
அஞ்சு ஸ்டெப்பு போ நேரா.
கிராஸ் பண்ணாத, நேரா பிடிச்சி விட்றா.
பேசாத கால.
நேரா வேணாம். ஏய் போடா.
ஆ போ
ஏய் ஏய் நேரா வரா.
நேரா.
டேய் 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 டேய்.
நான் மட்டும் நேரா பண்றேன்.
டேய் நீ கையெல்லாம் முடியாத விட்றா.
போடா போடா, நீ எங்க வேணாலும் போடா.
ஒரே அடி ஒரே அடி.
ஒரே அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஏய் எங்கடா போய்?
வந்து அடிக்கிறேன்.
ஏய் அழகிட்டு விடுறா, பிரச்சனை இல்லை, விடுறா, பாத்துக்கலாம்.
ஒன்னு ரெண்டு நாலு.
நானும் நான் நானும் இது உடைக்கணும்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நானா ஏய் கால் மேல இழுப்பேன் நான் உன்னை.
டே பையங்களே, என்னடா பண்ணிக்கிறீங்களே?
அப்பா போதுடா போதுடா ஒரு அடி ஒரு கொம்பு
பாத்து சுத்து சுத்துடா.
ஏய் இருடா இருடா.
ஆ ஏய் புறா டேய் கொ
ஏய் சுத்தி விடுங்கடா கரெக்டா.
ஏய் நான் சொல்றேன்.
ஏய்
எல்லாம் ஒரு வாரமாக, எல்லாம் ஒரு வாரமாக.
ஏய் ஏய் அல வாரமாங்கடா.
ரெண்டு மூணு.
லாஸ்டா கொம்பு கொடுங்க.
இருடா இருடா, இப்படி.
ஆ அங்கதான் வாடா அடிப்பா ஏய்
ஆ கொம்புக்குறா கொம்புடா. டேய் இருக்குதா அப்படியா?
ஆ சரி, அவன் பேட்டை கொடுத்துட்றா.
சரி அப்பா, உன் பேட்டை கூட பேட்டை
இல்லடா அது இல்லடா தப்பா சுத்தி தலைகீழ நீங்க பின்னாடி திருப்பி
ஆ
இல்லடா. டேய்
ஏய் இல்ல இல்ல இல்ல, நேரா நித்துறா.
ஏய் இல்லடா இல்லடா. ஏய் வரா ஏய் புறா நீ புறா, நான் சுத்தி வரேன். கேமரா வாட்ச்.
ஸ்ட்ரைட்டா நேரா ஒண்ணுடா, மரத்துக்கு நேரா ஒண்ணும்.
ஆ நேரா நேரா, ஆ நேராடா நேராடா
சரி சுத்துடா.
வாடா வாரம் தள்ளி விடு.
ஒன்னு ரெண்டு
மூணா? ஆ ஸ்ட்ரைட்டா போ, நேரா போ.
நேரா நீ வச்சுக்கிருந்தா.
ஒரே அடி பட்டுன்னு போயிடு.
நேரா நேரா நித்துறா அவன.
ஏப்பா இது எனக்கு வேணாப்பா.
ஏய் மூணு இருடா. நேரா தான் நிக்கிறான்.
நேரா போடா, நேரா போ.
டேய் டேய் ஓரமான கேமரா வச்சு வச்சு போறான்.
ஏய் ஏய் நேரா போடா, இன்னும் நேரா போடா.
ஓடுடா அடா அடா அடா.
ஏ ஒரே மாதிரிதான்.
அடுத்ததானா
நீ கட்டு நீ கட்டு.
அண்ணா அண்ணா நான் கட்டிக்கிறேன்.
ஆ சரி, அவனுக்கு கட்டுறா.
ஏய் அது எவ்வளோ? கோலா குடுறா. அதான் ம் பத்து.
ஏன் ஓடு?
உங்க என்ன சொன்னாங்க?
ஒன்னு அப்படிதான்.
பேட்ல அடிக்கிறா, வேற போன்ல தான் அடிக்கிறா. வாய் மேல ஏடா தேர்ல சுத்துற.
அது ஏழு. ஏ குர்ரா கோலா கோலா. ஏ ரா சுத்தி வர எப்படி சுத்து?
ரெண்டு சுத்து.
டேய் அவனை கேட்டு சுத்தாதடா, நீ சுத்துறா.
ரா ஏய்
ஆ எப்படின்னு தெரிஞ்சுக்கிற கண்ணு. நான் இங்க சரியாயிடுவா.
கோலபுரா.
நேரா நிறுத்துறா.
நேரா நிறுத்து.
நேரா போலாம் போலாம் போலாம். ரைட்.
ஏ மூக்கி ஓரம் போயிரு, அடிச்சு மூஞ்ச பேத்துட்டு போறான்.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
கம்மன். ஏய் ஒரு ஒரே அடி.
ஒரு அடி ஒரு அடிடா.
ஒரே
அட்ரா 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 அட்ரா.
இது கெத்தாங்கிறாங்க.
இல்ல ஏய் ஓடுறா.
போதும். இவன் தான் சீட்டிங் பண்றவனே. இப்படி என்ன கூட அப்படி
ஆ ஆளு
தாத்தா அப்படி தாத்தா போல.
நேரா நிக்க வைக்கிறா.
ஏய் எல்லாம் வரமாடா.
ஆ போலாம் ரை.
ஆ ஆ
ஏ என்ன
டேய் போதும்டா. அவ்வளவுதான் நீ. ஆ பண்றா.
ஏ அவன் பல்ல கடிச்சு நிற்கிறான்டா. டேய்
டேய் போதும்டா.
ஏய் நான் ரெண்டு முடி போடுறேன்.
ஏய் இருடா, ஏய், குச்சி கொடுப்பா நீ.
ஆ கரடா.
இல்ல நான் கிறக்குறேன்.
ஏடி அப்படி கரடா.
ரெண்டு மூணு.
ஏய் போல நின்றா.
பாபா பாபா.
ஏ ஒரே அடிதான் அடிக்கணும்.
ஏய் ஏய் சரி சரி ஆ கரெக்டா போடா.
ஏ நேரா
ஆ போ போ.
அச்சா
மொல்லாடி. ஏ மொல்லாடி. ஏய் ஏய் தூரம் வாங்கடா. ஏய் தூரம் வாங்கடா. ஏய்
அடிக்கிற அடிக்கலாம். ஆமா, அடிக்கிற அடிக்குதான்.
ஏய் லூஸ் விட்டு காட்டுறாங்கடா.
ஏய் டைட் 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 இல்ல.
இரு இரு மொல்ல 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 மொல்ல.
எப்பா
இது சுத்தணும், சுத்து.
சுத்து சுத்துறா சுத்துறா.
ஆ, ஹோல்டு.
ஸ்ட்ரைட்டா போ.
நேரா போ.
ஏ நேர நேரா நேரா விடு.
ஆ, ஆ.
நேரா போய் அது ஊடியா? அது ஊடு.
ஏ செக் பண்ண கூடாது, செக் பண்ண. ஏ அடிக்கிறியா தேடி நிக்கிறியா? ஏ ஏ கோல் பட்டாவே அவுட்டு. அடி தலைய வச்சு போட்டு போறா, தலைய வச்சிடுறா. ஏ தலைய வச்சிடுறா.
நானு அடுத்தது ஆயாக்கு.
யாரும் எதுவும் சொல்லக்கூடாது.
ஏ சொல்லக்கூடாது, தேடக்கூடாது.
செவுத்து மேல
ஏ லெப்ட் ரைட்டு.
அவ்வளவுதான்.
ஆனா கிழக்கு மேற்கு எங்கன்னு தெரியுதாங்க. எல்லா பக்கமும் ஒரே பக்கமா இருக்கும்.
சுத்து சுத்து ஃபர்ஸ்ட் சுத்து.
நேரா நிக்காதீங்களா? அடிதான் விடும்.
ஒரே நேரம்.
ஏ ஏ ஏ தொட்டுட்டா, கோல்ல தொட்டுட்டா.
ஆயாடாப்பா, ஆயாடா.
<coughs> ஏய் இல்ல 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 இல்ல.
ஏய், இன்னும் டைட் விட, லூசா இருக்கு.
ஆ கெரகாத ஆட்டம் எங்குது? கெரகுடா. ஏய் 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 ஏ அது சொல்றாங்க. ஏ அது சொல்றா. ஏய் இல்ல இல்ல. ஏய் சொல்லி கொடுக்காதடா. ஏய் ஏய் ஆஹா, தேடக்கூடாது தேடக்கூடாது தேடக்கூடாது. ஏய் ஒரே அடி ஒரே அடி, தேடக்கூடாது தேடக்கூடாது. ஏய் ஆறா அதான்.
ஏய், விடா, அவுட்டே போயா.
ஏய் நான்டா போடா.
போடா.
ஐயோ
நான் எனக்கு கட்ட சொல்லலாம். நான் எனக்கு கட்ட சொல்லலாம். நான் எனக்கு கட்ட சொல்லலாம்.
விளையாடுறதுக்கு போறான் அசு.
ஏய் மூக்கால சேர்க்கிற டேய்.
ஆ ஓகே, போதும் போதும், அவ்வளோ அவ்வளோ.
அப்படியா சுட்டா சுட்டா சுட்டா.
ஆ
நேரா விழுந்தா
சாமி. ஏய் யாரும் சொல்லி கொடுக்காதீங்கடா.
ஒரே அடி, ஒரே அடி.
ஏய்
ஒரே அடி.
ஏய்
கரெக்டான வழி போடு. ஒரே அடி செட்டி உடையுது பாரு.
இல்ல.
அடி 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 அடி.
சரி அடி வாங்கிட்டாங்க. அடிச்சே பாட்டி வாங்கிட்டான்.
இல்ல, அடி பார்த்தாச்சு, அடி பார்த்தாச்சு மாயா.
<laughs>
போடா போடா.
ஏய் போடா.
ஆ
ஆ குடு.
முட்டுக்கா
சுத்திடலாமா நல்லா? எல்லாரும் சுத்திட்டானே. அவன் கண்ணில் தந்த கூட மிளகாத்தூள் கிளி வைங்க. ஓரத்துல ஓரத்துல மிளகாய அவன் சந்தில பார்ப்பான்.
ஆ போலாம்.
ஏய் சுத்தி விடுங்கடா.
ஏ அந்த பரம் இல்ல கோபியா இல்ல இல்ல அந்த பரம் இல்ல இல்ல அந்த பரம் முடிய இல்ல அந்த பரம் முடிய முடிய.
ஒன்னு
ஏய் நேரா நிறுத்துறா, நேரா நிறுத்துறா.
இங்க ஏய் ஏய் இங்க பாரு, நேரா போ.
ஏய் ஏய்
ஒன்பது கால் அடி வச்சுப்பா உங்க காலுக்கு. சரி போ.
ஏ ஏ ஊடாடி சட்டா
தேடக்கூடாது.
ஆ இப்படி இவ்வளவு கடை போனா அப்படியே.
ஊடா சட்டா ஊடா சட்டா ஊடா சட்டா ஆடாடா.
அதுதான் எல்லாம் காட்டி கொடுக்கறது.
இன்னைக்கு வீடியோ சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். சிரிச்சு சிரிச்சு வயிறெல்லாம் புண்ணாயிடுச்சு. நீங்களும் சிரிச்சிருந்தீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.